Hello friends, welcome to vinosangee kitchen. இன்றைக்கி ஒரு கப்பு மைதா மாவும் ஒரு கப்பு சர்க்கரையும் வச்சு இன்றைக்கி பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி எப்படி செய்கிறதா பார்க்க போகிறோம். அதுக்கு நான் வந்து ஒரு கப்பு மைதா மாவு ஒரு கப்பு சர்க்கரை எடுத்திருக்கேன். அதில் கால் கப்பு தயிர், இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க ஒரு கப்பு சர்க்கரையிலேருந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் சர்க்கரையை மட்டும் எடுத்து பவுடராக நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். மூணு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை எடுத்துட்டேன். இது கூட ரெண்டு ஏலக்காய் சேர்த்து நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். பவுடரை அரைச்சாச்சு. இப்போ வந்து நம்ம தயிரில் பேக்கிங் சோடா போட்டு வச்சுருந்தோம். அது பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நுரைச்சி வந்திருக்கு. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்ச அந்த பவுடர் சுகர், மைதா மாவு, ஒரு ஸ்பூன் நெய், ஒரு பிஞ்சு சால்ட்டு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதில் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவை பிசைஞ்சிக்கலாம். சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் லூஸாக இருக்கணும். ஓகேவா? இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. மாவு எடுத்து விட்டால் இப்படி விழணும். இதுதான் வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ இதை வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்படியே நம்ம மூடி வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம ஒரு சுகர் சிரப் ரெடி பண்ணோம். அதுக்கு நான் வந்து எடுத்து வச்ச ஒரு கப்லேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் சுகரை எடுத்துட்டேன். அந்த ஒரு கப்பு சுகரை ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே அரை கப்பு தண்ணி. சுகர் சிரப் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இது வந்து ஒரு அரை கம்பி பதம் வந்தால் போதும். நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கம்பி நீட்டாக வராமல் கட்டாய் கட்டாய் வருது. இதுதான் பதம். இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பன்னு ரெடி பண்ணுறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா மிதம் சூடில் சூடாகட்டும். இப்படி குட்டி குட்டி போண்டா மாதிரி போட்டுக்கலாம். இப்படி போட்ட உடனே பபுள்ஸ் வரணும். ஸ்டவ் எப்போவுமே மிதமான தீயிலே வச்சுக்கோங்க. நல்லா குண்டு குண்டாக எழும்பி வருது பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட பன் எல்லாம் பாருங்கள் சூப்பராக கோல்டன் ப்ரௌனாக நல்லா வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து இதை எடுத்துடலாம். நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்க சுகர் சிரப்பில் போட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா டேஸ்டியான ஜூஸியான டீ கடை பால் பன் ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது நல்லா வந்து உள்ள ஜீரா இறங்கி ஜூஸியாக இருக்கும் பாருங்கள். மேலே நல்லா கிறிஸ்பியாக உள்ளே நல்லா ஜூஸியாக இருக்கும். சாப்பிடவும் நல்லா ருசியாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.